Exposure to sexually transmitted infections in massage parlours, புரியுதுங்களா? இது வந்து ரொம்ப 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 பட் ப்ராப்ளம் வந்து அங்கே it does not end. அங்கே வந்து அது முடியறதில்ல. ஆக்சுவலாக அப்போ தான் ப்ராப்ளம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதை யூட்டிலைஸ் பண்ணுறதுக்குன்னே இன்டர்நெட்ல ஒரு கும்பல் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அந்த டெஸ்ட்டுக்கு வந்து ஒரு 8,000 ரூபாய், 9,000 ரூபாய். ஸோ இந்த மாதிரி அல்டிமேட்லி ஒரு 25,000 ரூபாய் சும்மா நீங்கள் வெறும் டெஸ்ட்டுக்கே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. வணக்கம், Dr.கார்த்திக்குணசேகரன், மெட்ரோமேல் கிளினிக் கிளினிக்கல் டைரக்டர் பேசிட்டு இருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு I thought I will do a detail video இந்த ஒரு பர்டிகுலர் ப்ராப்ளம் பற்றி. இன்னைக்கு என் கிளினிக்கு ஒரு ரொம்ப ஒரு ஸ்பெசிஃபிக் ஒரு பேஷண்ட் வந்தார். இது வந்து இந்த பேஷண்ட்டுக்கு மட்டும் கிடையாது, பட் நிறைய பேஷண்ட்ஸ் இந்த மாதிரி நான் வந்து பார்த்துருக்கேன். இன்னைக்கு நான் பேசுகிற ரீசன் என்னன்னா, இந்த மாதிரி நிறைய individuals, especially young men are getting affected. இது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, exposure to sexually transmitted infections in massage parlours, புரியுதுங்களா? இது வந்து ரொம்ப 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 காமன் ஆகிட்டு வர ஒரு issue. Almost every single spa or any parlour or any supposing அவங்களுக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு நியூஸோ இல்லாட்டி வந்து மெசேஜில் ஒரு இண்டிகேஷனோ வந்ததுன்னா, இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் is available for இந்த காஸ்ட் அப்படின்னு சொன்னாங்கன்னா these people go and ஏதோ ஒரு kind of sexual activity, either oral செக்ஸோ இல்லாட்டி ஒரு ஹாப்பி எண்டிங் மசாஜோ இல்லாட்டி செக்ஷுவல் இன்டர்கோர்ஸோ, இந்த மாதிரி எது வேணால் நடந்துக்கலாம். பட் ப்ராப்ளம் வந்து அங்கே it does not end. அங்கே வந்து அது முடியறதில்ல. ஆக்சுவலாக அப்போ தான் ப்ராப்ளம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ என்ன ஆகுதுன்னா, இந்த பசங்க வந்து ஒன்ஸ் எக்ஸ்போஜர் ஆன உடனே, அவங்க வந்து ப்ரிப்பேர்டாக போகிறதில்ல. ஏதோ ஒன்று வந்து நடந்துருதுன்னா அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுறாங்கன்னா, அன்னைக்கு ஈவினிங்குள்ளே அவங்களுக்கு வந்து சிவியர் ஃபியர் வந்துடுது. அதாவது ரொம்ப பயம் வந்துடுது, ஏதோ பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு. இந்த பயம் எப்படி அதிகமாகுது? இப்போ இன்டர்நெட்ல வந்து தேவையில்லாமல் இதை பற்றி படிக்கிறாங்க. ஸோ இன்டர்நெட்ல படிக்க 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 அந்த பயம் வந்து அப்படியே மைண்டில் வந்து அந்த சீன் வந்து ரீப்ளே ஆகிட்டே இருக்கு. ஸோ ரீப்ளே ஆக ஆக உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் அது இன்னும் கூட வந்து ரீஎன்ஃபோர்ஸ் பண்ணி அது ரொம்ப மேலே எடுத்துகிட்டு வந்துடுது. ஸோ உங்கள் எல்லா ப்ராப்ளமும் மறந்து போய் இந்த ப்ராப்ளம் மேலோங்கி நிற்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உடனே இன்டர்நெட்ல ஏதாவது பண்ண முடியுமா? ஸோ டாக்டர் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சாயங்காலம் 6 மணிக்கு ஸ்பா போனீங்கன்னா 9 மணிக்கு உங்களுக்கு பயம் வந்துடுது. ஓ, 9 மணிக்கு பயம் வந்தால் எந்த டாக்டர் போய் பார்க்குறது? டாக்டர் அவைலபிள் கிடையாது. அடுத்த நாள் வரைக்கும் நம்மளால் வெயிட் பண்ண முடியுமா? இமீடியட்டாக டெஸ்ட் பண்ணி ஆகணுமா? ஏதாவது பிரச்சனை இருக்குமா? நீங்கள் எக்ஸ்போஸ் ஆனோடனே எந்த டெஸ்ட்டும் உங்களால் பண்ண முடியாது. அதுதான் நம்பர் 1 திங் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா எக்ஸ்போஜர்லேருந்து உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் பாசிட்டிவ் வரதுக்கே டைம் ஆகும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஸோ இந்த பயம் இருக்கிறதுனால இதை யூட்டிலைஸ் பண்ணுறதுக்குன்னே இன்டர்நெட்டில் ஒரு கும்பல் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நிறைய வெப்சைட்ஸ் நீங்கள் போய் கிளிக் பண்ணீங்கன்னா உடனே உங்களை வந்து சேஃபாக யாருக்குமே தெரியாமல் நாங்கள் வந்து டெஸ்ட் பண்ணுறோம், நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துக்கு லேப் போங்க, இது வந்து approved lab, recognise lab, so நீங்கள் அங்கே போய் நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது. இதை பார்த்து இந்த பசங்க என்ன பண்ணுறாங்க, யோசிக்க கூட யோசிக்காம, அதாவது எத்தனை நாளில் பண்ணால் இந்த டெஸ்ட் பாசிட்டிவ் வரும்னு கூட தெரியாம இமீடியட்டாக போய் இந்த டெஸ்ட்டுக்காக போகிறது. ஸோ இதில் பிரச்சனை என்ன, இவங்க என்ன நினைக்கிறாங்க, 9 மணிக்கு டாக்டர் அவைலபிள் இருந்தாலும் அங்கே போனால் நம்ம வந்து ஏதோ கேமராவில் நம்மளை பிடிச்சிருவாங்களா, நம்ம என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கும்னு தெரிஞ்சிருமா? சரி, நீங்கள் முக்கியமாக என்ன தெரிஞ்சுக்கணும்னா, செக்ஷுவல் மெடிசன் கிளினிக்ஸோ இல்லை எந்த கிளினிக்கோ டாக்டர் பேஷண்ட் கான்ஃபிடென்ஷியாலிட்டின்றது ரொம்ப ரொம்ப important. So எந்த டாக்டரும் வந்து ஒரு பேஷண்ட் எதுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்லி யாருக்கும் படம் போட்டு காமிக்க போகிறதில்ல. ஸோ உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளியில இருக்கவங்களுக்கோ இல்லாட்டி வந்து ஸ்டாஃபோ nobody is gonna talk about it. So தேவையில்லாமல் இதை பற்றி பயப்படாதீங்க. இந்த பயம், இந்த வெக்கம் இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் இந்த மாதிரி சைட்ஸில் வந்து உங்களை வந்து இமீடியட்டாக வாங்க டெஸ்ட்டுக்கு, நாங்கள் வந்து இந்த டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நோ, இதில் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் லேப் வந்து ரெப்யூட்டட் லேபான்னு தெரியாது. ஸோ ரெண்டாவது வந்து என்ன டெஸ்ட் உங்களுக்கு ஆக்சுவலாக வேணும், எந்த நாளில் எந்த டெஸ்ட் பாசிட்டிவாக வரணுன்றது உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு வந்து ஆர்டர் டெஸ்ட் ஆன்லைன் அவ்வளோதான், இதுதான் வரும். ஸோ ஆக்யூரசி ஆஃப் டெஸ்ட், அந்த டெஸ்ட்டில் வந்து இந்த ஒரு டைட்டரில் இந்த வேல்யூ வந்துதான், இந்த வேல்யூ வந்து பாசிட்டிவா இல்லையா, இந்த வேல்யூ வச்சு என்ன பண்ணணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு வேல்யூவை பார்க்குறீங்க, இந்த வேல்யூ எடுத்து இன்டர்நெட்டில் கம்பேர் பண்ணுறீங்க, அது எங்கேயோ பார்டர் லைனில் இருக்கும். சார் இந்த வேல்யூ வந்துடுச்சு, அப்போ எனக்கு வந்து ப்ராப்ளம் இருக்க சான்ஸ் இருக்கா? ஸோ இந்த மாதிரி அடுத்து என்ன பண்ணுவாங்க, சார் திருப்பி அவங்களே கேட்குறீங்க, சார் என்ன பண்ணுறது, சார் நீங்கள் இந்த டெஸ்ட்டை விட்டுருங்க, இன்னொரு டெஸ்ட் எடுங்க, அந்த டெஸ்ட் வந்து இதோட பெட்டராக இருக்கும், இன்னும் ஆக்யூரேட்டாக இருக்கும்னு சொல்லி இன்னொரு டெஸ்ட்டை போடுறாங்க. இன்னொரு டெஸ்ட் போட்டால் என்ன ஆகுது, அந்த டெஸ்ட்டுக்கு வந்து ஒரு 8,000 ரூபாய் 9,000 ரூபாய். ஸோ இந்த மாதிரி அல்டிமேட்லி ஒரு 25,000 ரூபாய் சும்மா நீங்கள் வெறும் டெஸ்ட்டுக்கே ஸ்பெண்ட் பண்ணிடுறீங்க. இதில் போதா குறைக்கு என்ன, நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து ஒரு எங்களுடைய ஆன்லைன் டாக்டரை மீட் பண்ணுங்க. ஸோ அந்த டாக்டர் யாரு, அந்த டாக்டரோட குவாலிஃபிகேஷன் என்ன, டாக்டருக்கு நிஜமாலே தெரியுமா, அவர் நிஜமாலே டாக்டர் தானா, எதுவுமே உங்களால் அசஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு வெப்சைட் இருக்கு, அந்த வெப்சைட் வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் சொல்லுது, அதுக்கப்புறம் ஒரு டாக்டர்னு ஒருத்தர் காமிக்குது, இந்த டாக்டர் நிஜமாலேயே இதெல்லாம் தெரிஞ்சவரான்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஸோ அவர் அப்ரோச் பண்ணுறீங்க, அவர் வந்து ஓ உங்களுக்கு இது இருக்குது, ஸோ இந்த டெஸ்ட்டை பண்ணுங்க, இல்லாட்டி இந்த மெடிசன் எடுத்துக்கோங்க சொல்லி ஏதோ ஒரு மெடிசன் கொடுக்க வேண்டியது. ஸோ இன்னைக்கு வந்து ஜென்டில்மேன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 பிளேஸ்க்கு போய் அவ்வளோ பயம், மூஞ்சிலே அப்படியே ஒரு டிப்ரெஷன். டாக்டர் 2 மாசமா நான் தூங்கல, ஏன்? ஏன்னா இந்த மாதிரி ஆன்லைன் சைட்ஸில் 3 இடத்துல போய் வேற வேற டெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு டெஸ்ட்லையும் ஒரு ஒரு வேல்யூ, இதுல வந்து டைட்டர் இப்படி இருக்கு, அதுல வந்து டைட்டர் அப்படி இருக்கு, இது எல்லாத்தையும் ஒன்னா போட்டு அவருக்கு எது கரெக்டான வேல்யூ எது தப்பான வேல்யூன்னு தெரியல. இது போதா குறைக்கு ஒரு டாக்டர் கிட்ட ஏதோ ஒரு மெடிசன் இது பாசிட்டிவ்ன்ட்டு மெடிசன் வேற சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆன்லைனில் பார்க்குற இந்த மாதிரி எஸ்டிடிக்கு நாங்கள் டெஸ்ட் பண்ணுறோம்னு சொல்கிற சைட்ஸில் போய் தயவு செஞ்சு டெஸ்ட் பண்ணிக்காதீங்க. ஏன்னா ரொம்ப முக்கியம், ஆக்யூரசி ஆஃப் டெஸ்ட் உங்களுக்கு தெரியாது, எவ்வளோ இந்த டெஸ்ட் ஆக்யூரேட்டுன்னு தெரியாது. அப்புறம் தேவையில்லாத டெஸ்ட்டும் நீங்கள் பண்ண வேண்டியிருக்கும். அப்புறம் அந்த செல்ஃப் இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் நம்பர்ஸை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு நிஜமாலேயே you don't have a clue, இதுதான் கரெக்டாக இதுதான் தப்பான்னு. குவாலிஃபிகேஷன் ஆஃப் டாக்டர்ஸ் நான் முன்னமே சொன்னேன் உங்களுக்கு, அது ரொம்ப ப்ராப்ளம். ஏன்னா எந்த டாக்டர் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்கன்னு தெரியாது. Finally medicines. So medicines என்ன சாப்பிடணும்னு தெரியாது. ஸோ நீங்கள் லைஃப் ஃபுல்லாக கன்ஃபியூஸ்டாக டிப்ரெஸ்டாக அப்படியே இருந்து இருந்து தான் நீங்கள் வந்து அடிக்கடி டெஸ்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில தான் இவங்க இந்த டெஸ்ட் எல்லாம் உங்களுக்கு புஷ் பண்ணுறாங்க. ஸோ எப்போ நீங்கள் ஒரு இதுக்கு எக்ஸ்போஸ் ஆனாலும் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சரி உங்களுக்கு பயம் இருக்கா, எனக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு, number one thing maybe post exposure prophylaxis நீங்கள் வந்து 72 ஹவர்ஸ்க்குள்ள எடுத்தீங்கன்னா chance of contracting HIV infection வந்து ரொம்ப கம்மி. அதை தவிர எந்த ஒரு மெடிசனும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறது இல்லை.
மேபி உங்களுக்கு சிம்டம்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா, அதாவது உங்களுக்கு வந்து எல்லோவா ஆணுறுப்புலேருந்து டிஸ்சார்ஜ் வந்ததுன்னா அதை வந்து நம்ம கொனோரியான்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து அது 1 or 2 டேஸில் தெரிஞ்சிடும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அப்போ உங்களுக்கு வரலாம். ஹெர்பீஸ்க்கு உங்களுக்கு 2 to 9 days தான் இன்குபேஷன் பீரியட். ஹெர்பீஸ் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன புள்ளியாக குத்துற மாதிரி வரும். ஸோ அதையும் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு கரெக்டான கன்சல்டன்ட் யாருன்னு பார்த்து பொறுமையாக போங்க. Unless you want a post exposure prophylaxis medicine, எதுவுமே ஆன்லைனில் தயவு செஞ்சு கன்சல்ட் பண்ணி பண்ணாதீங்க. Doctors will be confidential. கரெக்டான டாக்டரை உங்கள் ஏரியாவில் சீக் அவுட் பண்ணுங்க. 24 ஹவர்ஸ் வெயிட் பண்ணுறதுல ஒன்றுமே ஆயிடாது. 24 ஹவர்ஸில் எந்த டெஸ்ட்டும் பாசிட்டிவாக வராது. தயவு செஞ்சு ஆன்லைன் டெஸ்டிங் உடனே பண்ணுறேன், அந்த டெஸ்ட்டை தூக்கிட்டு இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணுறேன்னு பண்ணாதீங்க. போய் ஒரு டாக்டர் 24 ஹவர்ஸில் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் திங் வேணும்னா போஸ்ட் எக்ஸ்போஜர் ப்ரொஃபிலாக்சிஸ் எடுத்துக்கோங்க. வர இந்த குட்டி குட்டி வேல்யூஸை நீங்களே இன்டர்பிரேட் பண்ணாதீங்க. உங்களுக்கு சிம்டம்ஸ் இருந்தால் தான் நம்ம கவலைப்படணும். இப்படி வேல்யூ வந்து 0.8க்கு பதில் இன்னைக்கு நான் எடுத்தேன் 0.8, நாளைக்கு எடுக்கிறேன் 1.2, ஸோ இதில் வந்து எனக்கு ஜாஸ்தி ஆயிடுச்சா கம்மி ஆயிடுச்சானா சொல்லாதீங்க. ஒரு ஒரு லேபுக்கும் இந்த வேல்யூ வந்து டிஃப்ரெண்ட். இந்த லேப் வந்து வேல்யூ எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறதுன்னு அந்த பர்டிகுலர் லேபோட டாக்டருக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா ரிப்பீட்டடாக அவங்க டெஸ்ட்டை பார்த்துருப்பாங்க, அந்த டெஸ்ட்டையும் சிம்டமையும் கோரிலேட் பண்ணிப்பாங்க. அதில் வந்து இது பாசிட்டிவா நெகட்டிவான்னு அவங்களால சொல்ல முடியும். ஸோ தயவு செஞ்சு நான் சொல்றது கேளுங்க. இந்த மாதிரி தப்பை வந்து திருப்பி திருப்பி பண்ணீங்கன்னா உங்களால் லைஃப்ல எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. கண்டினியூஸாக லைஃப்ல டிப்ரெஸ்டாகவே இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய டிப்ரெஸ் பீப்புளை நான் இப்போ ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்குறோம். அதுவும் எஸ்பெஷலி யங் இண்டிவிஜுவல்ஸ், 24 25 வயசுல. கிளாசிக் ஹிஸ்ட்ரி என்னன்னா, நான் ஸ்பா விசிட் பண்ண ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி நடந்தது, எனக்கு அதுலேருந்து ப்ராப்ளம். ஸோ உங்கள் மேரேஜ் லைஃப்பையும் இது வந்து ரூயின் பண்ணிடும். தயவு செஞ்சு இந்த இன்ஃபர்மேஷனை நல்லா ப்ராசஸ் பண்ணி உள்வாங்கிட்டு நான் சொல்கிறத மட்டும் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க.